ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்த welcome home. இந்த படத்தை பத்தி பார்க்கணும்னா பிரையான் கேசிங்கிற ஒரு கப்பல் வந்து நம்ம ரெண்டு பேரும் சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸை ரெண்டலுக்கு எடுக்கிறாங்க. அப்ப அந்த இடத்த சேர்ந்த ஒருத்தவ வந்து இவங்க ரெண்டு பேரும் தங்கிக்கிட்டு இருக்கும்போது கேசி கிட்ட நல்லவன் போல பழகிக்கிட்டு இருக்கிறான். அப்ப பிரையான் இவன் நல்லவன் தான் போலேன்ட்டு பழக ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல தான் தெரியுது இவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு. இவன் எதுக்காக கேசி கூட பழக ஆரம்பிச்சான், அவன் அந்த வீட்டுல என்னென்னலாம் பண்ணா, அவனால இவங்க ரெண்டு பேத்துக்கு என்னெல்லாம் ஆச்சுன்னு சொல்ற மீதி கதை தான் இந்த படமே. ஸோ இப்போ வாங்க இந்த படத்துக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Film Bundle. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸை ரெண்டலுக்கு வெப்சைட்ல பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா ஒரு கார் வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோ ஹீரோயினி. ஹீரோவோட பேரு பிரையான், ஹீரோயினியோட பேரு கேசி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. லவ் பண்ணாலே பிரச்சனை வர்றதுன்னா சாதாரண இல்லையா? சோ அந்த பிரச்சனையெல்லாம் மறந்து கொஞ்ச நாளுக்கு நம்ம சில்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸை ரெண்டலுக்கு எடுத்து அதை நோக்கி தான் இப்போ இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த காரை ஓட்டுக்கிட்டு இருக்கிற அந்த டாக்ஸி டிரைவரும் ஒரு வீட்டு பக்கத்துல வராரு. இதை பாக்குற நம்ம ஹீரோ வந்து இது நம்ம போட்டோல பார்த்த வீடு மாதிரியே இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த டாக்ஸி டிரைவரும் வந்திருக்கிறது தப்பான இடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பக்கத்துல தான் சார் அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன்ட்டு மாத்தி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அப்ப அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துல இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் கேசி அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இது நம்ம போட்டோல பார்த்ததை விட ரொம்ப பெருசா இருக்கே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ள போனதுக்கு அப்புறம் இது ரொம்பவே பெருசா இருக்கா அப்படின்னு ரொம்பவே எக்ஸைட் ஆகி ஹீரோ ஹீரோயினையும் சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு டேபிள் மேல இந்த வீட்டு ஓனரோட ஒரு welcome கார்டுமே இருந்துகிட்டு இருக்கு. அதை எடுத்து ரீட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே இப்போ ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படியே இப்போ ஈவினிங் ஆகி அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் ட்ரிங்க் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் இனிமேட்டு நம்ம சண்டையே போடக்கூடாது, ஃபியூச்சர்ல நம்ம எப்படிலாம் இருக்கலான்றத பத்தி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது ஹீரோயினி வந்து வெளியே இருக்கிற அந்த ஸ்விம்மிங் பூல்ல இப்ப எனக்கு குளிக்கணும் போல இருக்கு, நீயும் வரியா அப்படின்னு கேட்ட உடனே அதுல என்ன இருக்கு, நான் மொபைல சார்ஜ் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டு மேல போறாரு. அப்ப பிரையன் வந்து பெட்ரூமுக்கு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது கேசியோட மொபைல்ல அடுத்து நோட்டிபிகேஷன் சத்தம் கேக்குது. என்னடா சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா ஜஸ்டின் ஒருத்தவன் மெசேஜ் பண்ணிருக்கான். அப்ப அந்த மெசேஜ் பார்த்த பிரையன் வந்து பயங்கரமா காண்டாகிறான். இவ எதுக்கு என் ஆளோட நம்பரை மெசேஜ் பண்ணிருக்கான், இவளும் ஏன் அவனோட நம்பரை வச்சிருக்கான் அப்படின்னு காண்டாகிறாரு. அதே சமயத்துல கேசி வந்து அந்த ஸ்விம்மிங் பூல்குள்ள ஸ்விம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கீழே வந்த பிரையானும் கேசி கிட்ட எந்த கோவத்தையுமே காமிச்சுக்காம அவரும் ஸ்விம்மிங் பூலுக்குள்ள இறங்கி இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டு இருக்கும்போது பிரையான் வந்து கேசி கிட்ட நாலு பேர் நம்மளை வாட்ச் பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்ற அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நாலு பொம்மைங்க இருந்துகிட்டு இருக்கு. சி நான் கூட பயந்துட்டேன், வெறும் பொம்மை தானடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி வா நம்ம தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப கட் பண்ணா கேசி வந்து பெட்ரூம்ல நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறா. அப்ப பிரையன் வந்து என்ன அதுக்குள்ள தூங்கிட்ட, எனக்கு இன்னும் தூக்கமே வரல எந்திரி அப்படின்னு எழுப்பிக்கிட்டு இருக்கும் போது இதை கேட்கிற கேசி வந்து எந்திரிக்கிற மாதிரி தெரியல. சரி ஓகே இவ எந்திரிக்கிற மாதிரி தெரியல, நம்மளும் தூங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தூங்க பார்த்தா பிரையானுக்கு புது வீடுன்றதுனால தூக்கம் வர மாட்டேங்குது. அப்ப என்னடா தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டுக்கு கீழே நடந்து வராரு. அப்ப அந்த இடத்துல ஒரு வில்லங்கமான புக் இருக்குது. அப்ப இது என்னடா புக்குன்னு அதை எடுத்து ரீட் பண்ணா பிரையன் வந்து டெம்ட் ஆகிடுறாரு. அப்ப அதை ஃபுல்லா பார்த்து ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது இப்போ இந்த இடத்துல கட் பண்ணா பிக் பாஸோட வீட்டுல கூட இத்தனை கேமரா மாட்டிருப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ ஹீரோயின் இருக்கிற வீட்டை சுத்தி உள்ள வெளியன்ட்டு ஏகப்பட்ட இடத்துல கேமராவை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் ஒருத்தவன் டிவி மானிட்டர்ல பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. அப்ப அப்படியே இப்போ அடுத்த நாள் சூரிய உதயமுமே ஆகுது. கேசி வந்து எந்திரிச்சு எங்கடா இங்க இருந்தவனை காணோம் அப்படின்னு கீழே போய் பார்த்தா பிரையன் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். சரி இவன் தூங்கட்டும் எழுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுக்காக கொஞ்சம் சமைச்சுக்கிட்டு நம்ம எப்பவும் போல நம்மளோட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஜாக்கிங் ஓடலான்ட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரையனுக்காக டைனிங்ல சாப்பாடு எல்லாம் வச்சுக்கிட்டு நான் ஜாகிங் போயிருக்கேன் அப்படின்றதையுமே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே பிரையானு எந்திரிச்சு வந்து அந்த சாப்பாடை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கேசி வந்து ரன்னிங் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்கும் பாஸ்ட்ல ஏதோ சம்பவத்தை பத்தி திங்க் பண்ணிக்கிட்டே ஓடி போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்துகிட்டு இருக்கிற வழியில ஒரு கட்டத்தடிக்கு கேசி வந்து பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. அதனால அவங்க முட்டையில அடிபடுறது. அதே சமயத்துல பிரையான் அவனுக்கு வச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு என்ன இன்னும் காணோம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்ப கேசி வந்து ரோட்டோரமா நொண்டி நொண்டி நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒரு கார் வந்துகிட்டு இருக்கு. எப்பா ஒரு வழியா ஒரு கார் வந்துச்சுடா, அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹெல்ப் கேட்டா அந்த காரும் நிக்காம போயிடுது. அப்போ காண்டாகி கேசி வந்து கத்தன உடனே அந்த கார் கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னதுக்கு அப்புறம் கேசி வந்து உட்காந்துடுறாங்க. அப்ப அந்த கார்ல இருந்து ஒருத்தன் இறங்கி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவனும் கிட்ட வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த அடிபட்ட காயத்தை பார்த்த அவனும் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, இது சின்ன அடிதான் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ பிரையானா காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ வந்து பெட்ரூம்ல ஒரு பேக்ல இருந்து ஒரு ரிங் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல கட் பண்ணா அவங்க ரெண்டு பேருமே அந்த கெஸ்ட் ஹவுஸை நோக்கி கார்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேசி அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துல கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த காரை விட்டு இறங்கி அந்த வீட்டுக்குள்ள போன உடனே அந்த ஹெல்ப் பண்ண அவனும் கேசிய ஒரு மாதிரி குறு குறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறான். இப்ப கேசி வந்து ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற ஐஸ் கியூப் எல்லாம் ஒரு துணியில கட்டிக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அந்த கிச்சனுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த ஹெல்ப் பண்ணவன் நின்னுகிட்டு இருக்கிறான். இதை பார்த்த கேசி வந்து ரொம்பவே ஷாக் ஆகி அந்த ஐஸ் கியூபை கீழே போட்டுடுறாங்க. அப்ப அந்த ஹெல்ப் பண்ணவனும் பயப்படாதீங்க, நான் சொல்லாம வந்திருக்க கூடாதே, இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தான் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற கேசியும் ஓ அப்படியா, நான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு பிரையான் கொஞ்ச நேரத்துல வந்ததுக்கு அப்புறம் கேசி வந்து இப்ப பிரையான் கிட்ட இவர் வந்து நம்மளோட நெய்பர்ஹுட் டாக்ஸி டிரைவர் முதல்ல ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனார்ல, அந்த இடத்துல தான் இவர் தங்குறாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் தான் என்னோட பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு அவர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்ப அந்த ஹெல்ப் பண்ணவரும் நம்ம ஹீரோ கிட்ட என்னோட பேரு ஃபெட் அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாரு. அப்ப பிரையன் வந்து என்னாச்சு உன் காலுக்கு அப்படின்னு கேட்ட உடனே நான் ரன்னிங் போய்கிட்டு இருக்கிற போது கீழே விழுந்துட்டேன், இவர் தான் என்ன காப்பாத்தினாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஃபெட்டும் அப்படியே அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க இந்த இடத்துலயே இருந்தா ரொம்ப போரிங்கா ஃபீல் பண்ணுவீங்க, இங்க பக்கத்துல ஒரு மார்க்கெட் பிளேஸ் இருக்கு, அங்க போய் பாருங்க, நீங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஓ இந்த ஊர்ல மார்க்கெட் பிளேஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே எது இருக்காவா, இங்க ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு போவேன், அந்த இடத்துல எனக்கு சில ஒர்க் இருக்கு, போகும்போது உங்களையும் கூட்டிட்டு போறேனே அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபெட்டுமே அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்ப கேசி வந்து ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பிரையான் வந்து கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பிரையானுக்கு இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடந்த பாஸ்ட் ஞாபகத்துக்கு வருது. இந்த ஞாபகங்கள்லாம் பிரையானுக்கு வந்த உடனே எதுவும் பேசாம அப்படியே திரும்பி போயிடுறாரு. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு கேசி வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா இவங்க ரொமான்ஸ் பண்ணது குளிச்சது எல்லாத்தையுமே சிசிடிவில ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா கேசிக்கு ஹெல்ப் பண்ணா பாத்தீங்களா, அவன் தான் பாத்துக்கிட்டு இருக்கான். ஆமா இவன் தான் இந்த படத்தோட வில்லனே. இப்ப ஃபெட் சொன்ன மாதிரி பிரையான் அண்ட் கேசியை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற டவுனுக்கு கார்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப போய்கிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் முதல் முதலா எப்ப மீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இதை கேட்கிற பிரையான் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் காஃபி ஷாப்ல தான் மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்கிற கேசி வந்து எதுக்காண்டி இப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற அவர்கிட்ட உண்மையவே சொல்லலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் டேட்டிங் ஆப்ல தான் ஃபர்ஸ்ட் பார்த்து சேட் பண்ணிக்கிட்டோம், அதுக்கப்புறம் தான் நாங்க காஃபி ஷாப்ல மீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் எதுக்கு இவர் காஃபி ஷாப்னு சொன்னாரு அப்படின்னு கேட்டதுக்கு இவனுக்கு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் இவன் கஞ்சத்தனம் போடுவான், அதனால தான் காஃபி ஷாப்னு இவன் சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற பிரயான் வந்து இன்சல்ட் ஆகுறாரு, மத்தவன் முன்னாடி நம்மளை டம்மி பண்ணிக்கிட்டு இருக்கிறாளே அப்படின்னு. அப்போ கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்டு பிரையானுக்கு சப்போர்ட்டா பசங்களுக்கு ஹோட்டலை விட மோஸ்ட்லி காஃபி ஷாப் தான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பேசிட்டு வராரு. அப்போ கேசியும் ஃப்ரெண்டு கிட்ட பிரையானை பத்தி டவுன் கிரேடா பேசிக்கிட்டே இருக்கும் போது இதை கேட்கிற பிரையான் வந்து காண்டாகி எதுவும் பேசாம சைலண்டா வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே கார்ல டிரைவ் பண்ணிக்கிட்டு வந்து பக்கத்துல இருக்கிற இப்ப அந்த டவுனுக்குமே வந்துட்டாங்க. அந்த டவுனை பார்த்தா சின்னதாவே இல்ல, அது ரொம்ப பெருசா தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணிட்டு ஃபெட்டு வந்து இந்த பக்கம் போனா ஒரு சூப்பரான காஃபி ஷாப் இருக்கும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்த பக்கமா போனா நான் சொன்னல ஒரு மார்க்கெட் பிளேஸ், அது இந்த சைடு வரும், உங்களுக்கு தேவைன்னா அந்த சைடு போய் ஷாப்பிங் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்க மறுபடியும் எப்படி ரிட்டர்ன் போவீங்க, நான் வேணா உங்களை மறுபடியும் கூட்டிட்டு போய் விட்டுறவா அப்படின்னு சொன்னதுக்கு இதை கேட்கிற பிரையான் வந்து அதெல்லாம் வேணா, இதுவரையும் ரொம்ப பண்ணதே thanks அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்து போறாரு. அப்ப ஃபெட்டு இவர் கொஞ்சம் கோபமா இருக்காரு போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டே கிளம்புறாரு. அப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஃபெட்டு வந்து கார் மிரர்ல இவங்க ரெண்டு பேரையுமே பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப கேசி வந்து பிரையன் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் அவர்கிட்ட இப்படி ஹார்ஷா சொன்ன அப்படின்னு. அப்ப இதை கேட்கிற பிரையனும் நான் என்ன பண்ணேன், நான் thanks தானே சொன்ன அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல உன்னோட தேங்க்ஸே வேற மாதிரி இருந்துச்சு, நீ ரொம்ப மோசம் அப்படின்னு கோவப்பட்டு முன்னாடி நடந்து போறாங்க. அப்ப பிரையனும் ஏன் இப்ப காரணமே இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு போறா அப்படின்னு பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப கேசி கிட்ட எதுக்கு இப்ப தேவையில்லாம கோச்சிட்டு போற, நான் வேணா போய் அவர்கிட்ட சாரி சொல்லிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டதுக்கு நீ எதுக்கு சாரி சொல்லணும், அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல அப்படின்னு கேசி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப கேசி கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு நான் பண்ணதுதான் தப்பு, நான் காருக்குள்ள அப்படி பேசிருக்க கூடாது, ரொம்ப சாரி அப்படின்னு சொன்னதுக்கு ஓகே நான் எதுவும் பெருசா எடுத்துக்கல அப்படின்னு பிரையான் சொல்லியிருந்தா இங்க நடந்திருக்கிறதே வேற. ஆனா அதுதான் இவரு சொல்லல. அப்ப பிரையான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் தான் பொறுத்து பொறுத்து ரொம்பவே போய்கிட்டு இருக்கிறேன், நீ கார்லயே என்ன இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம நீ இன்னும் ஜஸ்டின் கூட பேசிக்கிட்டு இருக்கல, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற கேசி வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, என்ன நீ சந்தேகப்படுறியா, என் மொபைல்ல நீ செக் பண்ணி பாத்துருக்க, சீ நீ இவ்வளவு கேவலமானவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப பிரையானும் கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டு பின்னாடி போகாம அந்த இடத்துலயே நின்னுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப மறுபடியும் நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேசி வந்து ஒரு டாக்ஸில ஏறுறாங்க. ஆனா இந்த ஊர்ல டாக்ஸி எல்லாம் ஆல்ரெடியே டிக்கெட் எடுத்திருக்கணும் போல. அப்ப அந்த டாக்ஸியை விட்டு இறங்கி பக்கத்துல ஒரு டிக்கெட் எடுக்கிற மிஷின் இருக்கு, அதுல போய் டிக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா இவங்க ரொம்பவே எமோஷனலா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதனால கேசியால ஒழுங்கா டிக்கெட் எடுக்க முடியல. அப்ப இப்ப என்னடா பண்றதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஃபெட் வராரு, ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு. அப்ப அவரை பார்த்ததும் எங்களோட கெஸ்ட் ஹவுஸ் வரையும் நீங்க டிக்கெட் எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கிறாரு. அதெல்லாம் இல்ல, எனக்கு தலைவலிக்குது, நான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற ஃபெட்டுமே டிக்கெட் எடுத்து தராரு. அப்ப நீங்க பண்ண எல்லாத்துக்குமே thanks fed அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேசி அங்க இருந்து போயிடுறாங்க. அப்ப ஃபெட் வந்து கேசி போறதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா நம்ம பிரையானை தான் காட்டுறாங்க. அவர் அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல பார் இருக்கு. சரி ஓகே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள போய் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே பிரையானுக்கு சரக்கு வந்ததுமே அதை குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இப்போ ஃபெட் வந்துடுறாரு. அப்போ ஃபெட் வந்து பிரையான் கிட்ட போயிட்டு நீங்க போகலையா, ஜெஸ்ஸி போன மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இல்ல நான் போகல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேருமே குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதே நேரத்துல கேசி வந்து அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிட்டு அவங்க பெட்ரூம்ல அழுதுகிட்டு இருக்கிறாங்க, ஏன் இவன் இப்படி என்ன சந்தேகப்பட்டு கேட்டுட்டான் அப்படின்னு. இப்ப பார்ல பிரையானும் ஃபெட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபெட்டு கிட்ட பிரையான் வந்து அவரோட மனசுல இருக்கிற எல்லா கஷ்டத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நான் பினான்சியலா ரொம்ப லோவா தான் இருந்துகிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு கிடைச்ச ஒரே ஜெம் அது கேசி தான், ஆனா அவளும் வேற ஒருத்தர் கூட பழக்க வச்சிருக்காளான்னு எனக்கு சந்தேகமா இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற ஃபெட்டும் அப்படிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க, நீங்க எதை நினைச்சு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பிரையானும் ரொம்ப டிப்ரெஷனா ஃபெட்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன பண்ணலாம்னு ஃபெட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்து எந்திரிச்சு போறாரு. இப்ப அப்படியே கேசியை பார்த்தா அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல அவங்க ஒரு இடத்த நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சரக்கு பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப அதுல ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு குடிக்கலான்னு ரெடி ஆகுறாங்க.
அதே சமயத்துல இப்ப ஃபெட் வந்து மறுபடியும் பிரையன் பக்கத்துல உட்காந்து பேசலான்ற போது இப்ப பிரையன் வந்து ஃபெட் கிட்ட கேட்கிறாரு, என்னோட சோக கதையை விடுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க என்ன வேலை பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எங்க நீங்களே கெஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ உங்களை பார்த்தா ஏதோ கம்ப்யூட்டர்ல வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கரெக்ட், நான் ஒரு ஐடி கை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட உடனே ரியலி அப்ப நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களுக்கு இருப்பாங்களே அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற ஃபெட்டும் கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் எனக்கு இல்ல, தேவைப்பட்டா நான் எப்பயாவது என்ஜாய் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ஃபெட் பின்னாடி நின்னுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பொண்ணுங்களை பிரையன் பார்த்துக்கிட்டே இருக்கும் போது இதை நோட் பண்ண ஃபெட் வந்து என்ன சார் பின்னாடி இருக்கிற பொண்ணுங்க நல்லா இருக்காங்களா கூப்பிடவா அப்படின்னு சொன்ன உடனே பிரையன் வந்து அதெல்லாம் வேணாம், நான் சும்மா தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க வேற ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க, இது உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசபெல்லா அலெக்சாண்ட்ரா ரெண்டு பேரும் இங்க வாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இப்போ அவங்க நாலு பேர் ஒன்னா உட்காந்து ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல கேசி மட்டும் இப்போ தனியா குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்ல பிரையானுக்கு நிறைய சரக்கு ஊத்தி விட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களையுமே பழக வைக்கிறாரு. அதனால இப்போ பிரையன் வந்து பயங்கர போதையில இருந்துகிட்டு இருக்கிறாரு. இதுதான் ஃபெட்டோட பிளானு. அப்ப அப்படியே இப்போ நைட் ஆகுது. அப்ப அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ஃபெட் வந்து நடந்து வந்துகிட்டே இருக்கிறான். கேசி வந்து பயங்கரமா குடிச்சதால அவங்க பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேசி பக்கத்துல ஃபெட் நின்னு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும் போது அப்ப இப்ப நம்ம இந்த இடத்தையே நம்ம இன்ட்ரோல் பிளாக்கா வச்சுக்கலாம். சோ இந்த வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. இப்ப அடுத்த நாள் காலையில பிரையானும் போதையில இருந்து கண்ணை முழிச்சு பாக்குறாரு. கண்ணை முழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரியுது நம்ம போதையில இங்கேயே மட்டையாயிட்டோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்ப அவசர அவசரமா அந்த பாரை விட்டு வெளியே வந்து அங்க பக்கத்துல இருக்கிற டாக்ஸியை பிடிச்சி அவரோட கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து சேர்றாரு. அப்ப அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு உள்ள வந்து பார்த்தா கேசி இல்ல, கேசி கேசின்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பிரையன் வந்து ரொம்பவே பேனிக் ஆயிட்டு வீடு முழுக்க இப்ப தேட ஆரம்பிக்கிறாரு. அப்ப கேசி பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு சோபால படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேசியை பார்த்த உடனே இவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கல, கொஞ்ச நேரத்துல நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கேசியும் போ என்கிட்ட பேசாத, என்ன சந்தேகப்பட்டல அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரையனுக்கு ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால அவர் குளிக்கலான்னு இப்ப குளிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ குளிக்கும் போதுதான் அவரோட தோள்பட்டையில பார்த்தா யாரோ கடிச்சிருக்கிற மாதிரி ஒரு தடையா இருக்குது. அப்ப அதை பார்த்த உடனே நேத்து நைட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம இருக்கமேடா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸை விட்டு வெளியே வந்தா அந்த இடத்துல கேசி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேசிட்ட பேசி சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா கேசி வந்து புடி கொடுக்குற மாதிரியே தெரியல. ஓ நேத்து நைட்டு கோச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கே வரல, இப்ப மட்டும் எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரையானும் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு சமாதானப்படுத்தலாம், மறுபடியும் சண்டை ஏற்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வாக்கிங் போறேன் அப்படின்னு நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கேசி இப்ப குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அந்த சிசிடிவில ஃபெட் வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறான். ஃபெட்டுக்கு வந்து கேசியை எப்படியாவது அனுபவிக்கணும்னு ஒரு கேவலமான ஒரு ஆசை இருந்துகிட்டு இருக்குது. அப்ப இப்ப பிரையன் வந்து அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கும் போது இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த டாக்ஸி டிரைவர் ஒரு வீட்டுக்கே கொண்டு வந்திருப்பாரு பாத்தீங்களா, அந்த வீட்டு பக்கமா நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த வீட்டை பார்த்ததும் இது ஃபெட்டு வீடா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரை போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் கதவு முன்னாடி நின்று ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல இப்போ கேசி வந்து கிச்சன்ல இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறாங்க.
வெளியே வந்து பார்த்தா ஃபெட்டு நின்னுகிட்டு இருக்கிறான். அப்ப ஃபெட்டை பார்த்ததும் மறுபடியும் கேசி நல்லா பயந்துடுறாங்க. சாரி, மறுபடியும் நான் கேட்காம உள்ள வந்திருக்க கூடாது, கதவு ஓப்பன்ல இருந்துச்சு, அதனால தான் நான் உள்ள வந்துட்டேன் கேட்காம அப்படின்னு சொல்லிக்கிட்டு கையில பார்த்தா முயல் எடுத்துட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போனேன், அப்படியே உங்க ஞாபகம் வந்துச்சு, இன்னைக்கு இங்கேயே சமைக்கலாம் அப்படின்னு இதை எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு டேபிள்ல வைக்கிறாரு. அப்ப பிரையான் அந்த கதவை தட்டிக்கிட்டே இருந்தா அந்த கதவு ஒரு கட்டத்துல ஓப்பன் ஆயிடுது. என்னடா கதவை லாக் கூட பண்ண மாட்டாங்களா அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அவருக்கு பயங்கர ஷாக்கா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த வீடுன்னு சொல்றதுக்கு உள்ள எதுவுமே இல்லை, ஒரே ஒரு சேர் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்த பார்த்தாலே ரொம்ப சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் குடுகுடுன்னு மறுபடியும் இவரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கே ஓடி வந்துகிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல இப்போ அவங்க முயலோட தோலை உரிச்சு சமைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்ப பிரையான் வந்து ரொம்பவே மூச்சு வாங்கி ஓடி வந்து இப்போ அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ளயுமே வந்து பார்த்தா கேசி இல்ல. எங்கடா அவனை தேடிக்கிட்டே இருக்கும் போதே ஃபெட்டும் கேசியும் வெளியே உட்காந்து ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சும்மா சில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னு ஃபெட் சொல்றாரு. அப்ப ஃபெட்டை பார்த்த பிரையானும் மூஞ்சில எந்த ரியாக்ஷனுமே காட்டாம உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனியா கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பிரையான் வந்து ஃபெட்டு கிட்ட மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற ஃபெட்டும் எதுக்காக ஃப்ரெண்ட் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நடிக்காதடா, நேத்து நீ பிளான் பண்ணி என்னை குடிக்க வச்சு மட்டே ஆக்கிட்டா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப ஃபெட் வந்து நேத்து நைட்டு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கும் போது கேசி இவங்க ரெண்டு பேரையும் பத்தி எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க சாப்பிட போலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃப்ரெட் வந்து பிரையனோட தோள் மேல கையை போட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அப்படியே இப்போ நைட் ஆகுது. ஃபெட் அங்கேயே இருந்து இப்போ இந்த மூணு பேருமே டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃபெட் வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான். இதை கேட்கிற பிரையானும் கேசியும் என்னடா இவன் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கான், இவன் எப்படா போவான்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த டின்னர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரையான் வந்து ஃபெட்டை தனியா கூப்பிட்டு மரியாதையே இப்ப நீ போகாட்டி உன்னோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான் அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி நான் ஓகே இப்ப போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபெட் அந்த இடத்த விட்டு போறான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேசி பார்த்துட்டு இப்ப பிரையான் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, உனக்கும் அவருக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. அப்பதான் பிரையானுமே இப்போ எல்லா உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நேத்து நைட் அவன் தான் எனக்கு சரக்கு ஊத்தி கொடுத்து ஃபுல்லா மட்டையாக்கிட்டான், நேத்து நைட்டு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற கேசியும் நீ சொல்றதுல உண்மையா, அவன் இவ்வளவு மோசமானவனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி ஓகே இனிமேட்டு நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமேட்டு நம்ம சண்டையே போட வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப நம்ம ரொமான்ஸ் பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரையானும் இது என்ன கேள்வி, சண்டைக்கு அப்புறம் நமக்கு ரொமான்ஸ் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொமான்ஸ் பண்றதுக்காண்டி ரெடி ஆகுறாங்க. அப்ப இப்படி பிரையானும் கேசியும் பேசிக்கிட்டு இருக்கிறத சிசிடிவி மூலமா பார்த்து ஃபெட் வந்து காண்டாகி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப நீ ரூம்ல ரெடியாரு, நம்ம வழக்கம் போல பண்றதே பண்ணலாம், நான் போய் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரையான் வந்து அங்க நிறைய சரக்கு பாட்டிலா இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துக்குள்ள இப்போ போறாரு. அப்ப அந்த இடத்துல இருக்கிற சரக்கு பாட்டில எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கும் போது அந்த கதவு அப்படியே மூடுது. என்னடா காத்து கூட அடிக்கல கதவு மூடுதுன்னு அது திறந்தா யாரோ லாக் பண்ணிருக்காங்க.
அப்ப கதவை தட்டி கேசின்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது ரூமுக்குள்ள இருக்கிற கேசிக்கு கேட்கவே இல்லை. அப்ப கேசியும் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும்போது மிரருக்கு பின்னாடி யாரோ நடந்து போற மாதிரி தெரியுது. இதை பார்த்த உடனே திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்லை. அப்ப பிரையானு கதவை தட்டி கத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா இது கேசி காதுக்கு கேட்கவே இல்லை. அதே சமயத்துல மியூசிக் பிளேயரை யாரோ ஆன் பண்ற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. அப்ப இந்த மியூசிக் சத்தம் கேட்டதும் கேசி வந்து இன்னும் பத்து நிமிஷத்துல ரெடி ஆகிடுவேன்னு ரூமுக்குள்ள வந்து பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்ப அங்க இருக்கிற ஒரு பெட்டு மேல கேசியோட இன்னர்ஸும் ஒரு ரிப்பனும் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல இதை போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுன்னு ஒரு கார்ட்போர்ட்ல இருந்த உடனே இதை பார்த்து கேசி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்ப இங்க இருந்து எப்படிடா வெளியே போறதுன்னு பிரையான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த சரக்கு பாட்டில இருந்த ரேக்குக்கு பின்னாடி பார்த்தா ஒரு கதவு இருக்கு. அட இங்க என்னடா ஒரு கதவு இருந்துகிட்டு இருக்குன்னு அதை ஓபன் பண்ணி இப்போ உள்ள போய்கிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல கேசி வந்து அந்த ரிப்பனை கண்ணுல கட்டி ரெடியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிரையான் வந்துகிட்டு இருக்கிற பாதையும் டனல் மாதிரி போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்துல இப்ப கேசிய பார்த்தா அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கதவை திறந்து யாரோ வந்துகிட்டு இருக்கிறான். யாருன்னு பார்த்தா ஃபெட் தான் வந்திருக்கான். இப்ப அவ வந்து கேசிய ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். வந்திருக்கிறது பிரையான் இல்லைன்னு தெரியாம கேசியும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த டனல் வழியா பிரையான் வந்துகிட்டே இருக்கும்போது அங்க ஒரு கதவு இருக்கு. அதை திறக்கலான்னு பார்த்தா அந்த கதவுக்கு அந்த பக்கமா ஒரு ஷெல்ஃப் இருக்கு. சரி அதுக்குள்ள பூந்து வரலன்னு பார்த்தா அந்த ஷெல்ஃபுக்குள்ள இருந்து சில பொருட்கள் கீழே விழுந்து சத்தம் கொடுத்துருது. அப்ப அந்த சத்தம் வந்து கேசி பக்கத்துல இருக்கிற ஃபெட்டு காதுலயே விழுந்ததுக்கு அப்புறம் இது கண்டிப்பா பிரையானோட வேலையை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்து அப்படியே பின்னாடி போயிடுறாரு. அப்ப பிரையான் இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றத சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதே சமயத்துல கேசி வந்து எங்கடா இப்ப போனவனை காணோன்ட்டு அவங்களுமே கண்ணை திறந்து பார்த்தா அந்த ரூம்ல யாருமே இல்ல. அப்ப கேசி பக்கத்துல பிரையானோட மொபைல் இருந்துகிட்டு இருக்கு. அதை எடுத்து பார்த்தா யாரோ ஒரு வீடியோ அமைச்சிருக்காங்க. என்னடா இது வீடியோன்னு அதை கிளிக் பண்ணி பார்த்தா அந்த பார்ல பிரையான் வந்து போதையில அந்த ரெண்டு பொண்ணுங்க கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வீடியோவை யாரோ எடுத்து வச்சுக்கிட்டு, யாரோலாம் கிடையாது ஃபெட்டு தான் எடுத்து வச்சிருக்கான். இப்ப அந்த வீடியோவை கேசி பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி இப்ப அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல இப்ப பிரையான் இருந்துகிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பெரிய டிவி இருக்கு. அந்த டிவில ஃபெட்டும் கேசியும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கேசி வந்து மொபைல்ல பிரையானோட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மறுபக்கம் டிவில கேசியோட வீடியோவை பிரையான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த வீடியோவை பத்தி இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே அந்த ஃபெட் வந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓடிக்கிட்டு இருக்கிற இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப இப்ப கொஞ்ச நேரத்திலேயே பிரையானும் கேசியும் இப்ப பார்த்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா அப்படின்னு. ஒரு பக்கம் கேசி வந்து நீ என்ன பண்ணன்ட்டு உன் மொபைலே காட்டி கொடுத்துருச்சுடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே ஒரு பக்கம் நீ என்ன பண்ணன்னு இந்த டிவியும் எனக்கு சொல்லிருச்சுன்னு பிரையான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்கும்போது கேசி பயங்கர கோபமாகி கையில வச்சிருக்கிற மொபைல பிரையானை பார்த்து எறிகிறாங்க. அப்ப பிரையானும் நவுந்ததுக்கு அப்புறம் அந்த மொபைல் வந்து மேல நிக்கிற ஒரு கண்ணாடியில பட்டு அந்த கண்ணாடி ரெண்டு துண்டா உடையுது. அப்ப என்ன தெரியும் உனக்கு, என்னையவே நீ அடிக்க துணிஞ்சிட்டியான்னு பக்கத்துல வரும்போது கேசி பின்னாடி இருக்கிற ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அது என்னது அப்படின்னு. அப்ப பிரையானு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கேமரா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த கேமராவை பார்த்த உடனே இந்த ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்களோ இல்லையோ, ஃபெட்டுக்கு ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு இருக்கிறாரு. அப்ப இது எல்லாமே ஃபெட்டோட வேலை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப இந்த கெஸ்ட் ஹவுஸோட ஓனருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு அவசர அவசரமா கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப இந்த விஷயத்தை ஃபுல்லா பேசுறதுக்குள்ள போன் கட் ஆயிடுது. அப்ப என்னடா சமயம் பார்த்து போனும் கட் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப அந்த தூக்கி போட்ட போனை பார்த்தா அதுல டிஸ்பிளே போயிருக்கு. அப்ப கேசியும் இப்ப போலீஸ்க்காவது கால் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே மொபைலே ரிப்பேரா இருக்கு, இப்ப நம்ம எப்படி கால் பண்றதா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது சரி ஓகே நீ எதுக்கும் பேனிக் ஆகாத, நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு வெளியே போகும்போது கரெக்டா ஃபெட் அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறான். அப்ப விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களை உயிரோட விட்டா எனக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே கொல்றதுக்காண்டி தான் இப்போ வந்திருக்கான். அப்ப ஃபெட்டை பார்த்து இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போய்கிட்டே இருக்கும் போது ஃபெட்டும் அவன் பாக்கெட்ல இருக்கிற கத்தியை எடுக்கலான்னு பாத்துக்கிட்டே இருக்கான். அப்ப இவன் நம்மளை கொல்லாம இன்னைக்கு விட மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப பிரையானும் ஃபெட்டும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க நடந்துகிட்டு இருக்கிற சண்டையில ஃபெட் வந்து அவங்க கிட்ட இருக்கிற கத்தியை மிஸ் பண்ணிடுறான். பிரையானும் ஃபெட்டை எவ்வளவோ அடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா ஃபெட் வந்து பிரையானை கீழே தள்ளி மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப பிரையானை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு கேசி நினைச்சுக்கிட்டு அவங்க ஒரு கம்பி எடுத்துக்கிட்டு பின்னாடி நின்று ஃபெட்டோட தலையிலேயே அடிச்சிடுறாங்க. அப்ப இப்படி பலமா அவன் தலையில அடிச்ச உடனே அவன் தலையில இருந்து ரத்தம் ப்ளீட் ஆகிக்கிட்டு இருக்குது. என்னையவே அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் பொறுமையா இப்ப எந்திரிச்சு கேசி முன்னாடி திரும்புறான். அப்ப பின்னாடி இருக்கிற பிரையானும் ஃபெட்டோட காலை தட்டி விட்ட உடனே அவன் தடுக்கி கீழே விழுந்துடுறான். அந்த சமயத்துல கேசி வந்து அவங்க கிட்ட இருக்கிற கம்பியை பழுக்க பழுக்க ஃபெட்டோட தலையிலே அடிச்சு அவனை கொன்னுடுறாங்க. இது எல்லாமே அந்த சிசிடிவில ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப கேசியும் நீலா சாப்பிட உயிரோட இருக்காதுன்னு பழுக்க பழுக்க அடிச்சுக்கிட்டே இருக்கும் போது பிரையன் வந்து அவன் செத்துட்டான் விடு அப்படின்னு புடிச்சுக்கிறாரு. அப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு நமக்கு எந்த கவலையுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இங்க ஒரு புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸோட ஓனர் வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப என்னடா வெளியே சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா அந்த ஓனர் வரதை பார்த்து இவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகி உடனடியா ஃபெட்டோட பாடியை தர தரன்னு இழுத்துக்கிட்டு அங்க கீழே சிந்திக்கிட்டு இருக்கிற ரத்தத்து மேல மேட்டை போடுறாங்க. அப்ப மூஞ்சில எந்த ரியாக்ஷனுமே காட்டிக்காத கூலாவே இரு அப்படின்னு பிரையன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ஓனருமே வந்துடுறாரு. அப்ப அந்த ஓனர் வந்து என்னாச்சு சார், கால் பண்ணிறதுக்கே திருப்பி கால் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு, அதனால தான் வந்து அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பிரையன் அந்த ஓனர் கிட்ட என்ன சொல்றது தெரியாம கரண்ட் போயிடுச்சு சார், அதனால தான் இப்ப என்ன பண்றதுன்னு உங்ககிட்ட கேட்கலான்னு கால் பண்ணேன், அதுக்குள்ள மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரம் முன்னாடி தான் கரண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்கிற ஓனர் சரி சரி அவ்வளவுதானே, நான் கூட வேற என்னமோ நினைச்சு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் அப்படியே நடந்து போய்கிட்டு அங்க இருக்கிற ஒரு ரூம் வழியா போறாரு. அப்ப இந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்த ரூமுமே இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதுக்குள்ள போயிட்டு இவங்க கொலை பண்ண எல்லா வீடியோவுமே அந்த ஓனர் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை பார்த்து அந்த ஓனரும் ரொம்பவே ஷாக் ஆகி நீங்க ரெண்டு பேரும் கொலகார நாய்ங்களா, இது தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ள வராரு. அப்ப அங்க இருக்கிற ஒரு ரூம் கதவு ஓரமா கேசி நின்னுகிட்டே இருக்கும்போது அந்த ஓனர் பொறுமையா நடந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க என்னென்னலாம் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இதை நான் போலீஸ்கிட்ட சொல்லி உங்களுக்கு தண்டனை வாங்கி தராம நான் விடமாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் போது பின்னாடி பிரையன் வந்து அந்த கம்பியை பொறுமையா எடுத்துட்டு வராரு. அப்ப கேசி லைட்டா பார்த்த உடனே பின்னாடி தான் அவன் இருக்கானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஓனர் கிட்ட இருக்கிற கன்னை இப்போ தூக்கி காட்டுறாரு. அப்ப இதை பார்த்த பிரையானும் நான் உங்களை அட்டாக் பண்ண மாட்டேன் நம்புங்க அப்படின்னு ரெண்டு கையை தூக்கிட்டு நின்னுகிட்டே இருக்கும்போது ஃபெட்டோட கத்தி கீழே விழுந்துச்சு பாத்தீங்களா, அதை கேசி எடுத்து இப்ப அந்த ஓனரோட முதுகுலையே குத்திடுறாங்க. அப்ப அந்த ஓனரும் ரொம்பவே வலியில என்னையவே கத்தியால குத்திட்டல அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ணால இப்ப மேல தூக்கி கேசியை ஷூட் பண்ணலாம்னு வராங்க. அப்ப பிரையன் வந்து அந்த ஓனரோட தலையில அந்த கம்பியை வச்சு ஒரே அடி அடிச்சு அவரை சாவடிச்சிடுறாரு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்னு கேசி ரொம்பவே பயந்துகிட்டு இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்படாத, நமக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சிசிடிவி ஓடிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துக்குமே வந்து அங்க இருக்கிற எல்லா ஹார்ட் டிஸ்குமே புடுங்கி போட்டுடுறாரு. புடுங்கி போட்டது மட்டும் இல்லாம அது எல்லாத்தையும் ஒன்னா எடுத்து எரிச்சிடுறாரு. இப்ப சாவடிச்ச அந்த ரெண்டு பேரையுமே அந்த வீட்டு பக்கத்திலேயே புதைச்சுக்கிட்டு இப்ப கேசியும் பிரையானும் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த படம் முடியுது. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் படம் இல்லையான்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது தான் அங்க இன்னொரு விஷயத்த காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வெளியே நாலு பொம்மைங்க இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல ஒரு பொம்மையோட கண்ணுல ஒரு கேமரா இருந்துகிட்டு இருக்கு. அந்த கேமராவும் நம்ம ஹீரோ அந்த ரெண்டு பேரையும் புதைச்சதை நல்லாவே கேப்சர் பண்ணிருக்கு. இதை யாரோ சிசிடிவில பாத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே இந்த படம் முடியுது. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே போற போக்குல நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபுமே பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.